இப்போ பார்க்குறது இது வேப்ப மரம் மேலே, இதுக்கு வேப்ப ஈர்க்குன்னு வாங்க. இதை இந்த வேப்ப ஈர்க்கை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஈர்க்கை தான். இது உருவிட்டுனாக்கா இந்த காம்பு இதே மாதிரி காம்பை வந்து ஒரு 5 காம்பு இருந்தால் போதும். 5 காம்பு சின்ன சின்னதாக உடச்சி சாதாரண வெறும் வாணலில் போட்டு அதை கூட ஒரு 15 மிளகு போடணும். மிளகு போட்டு ஒரு 300 ml தண்ணி, இது வெறும் இதில் வெறும் கடாயில் போட்டு ஒரு 10-15 மிளகு போட்டு வெறும் வாணலில் வறுத்துட்டு 3 டம்ளர் தண்ணி ஊற்றினோம்னா 1 டம்ளர் ஆகணும். அந்த நேரத்தில் அரை சிட்டிக்கு மஞ்சளை போட்டு இறக்குனா அந்த கஷாயம் ரெட்டிஷாக வரும். அதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா எப்படியாப்பட்ட வைரஸ் ஃபீவரு, ஆஸ்மா, இஸ்னோபியா, இப்போ டெங்கு காய்ச்சல், அப்புறமா கொரோனா எல்லாம் போயிடும். இதை சாப்பிட்டீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் வேர்த்து போகும் உடம்பு. அப்படியே தெரிஞ்சாலும் ஜுரம் எல்லாம் போயிடும். நன்றி, வணக்கம். சென்னை சேர்ந்த பிரம்மஸ்ரீ ரவிசாமி. சுவாய நமோம், சுவாய சிவம், சுவாய சிவம், சுவாய.